ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கிறியா? நல்லா சோமா இப்படியும் நம்புகிறேன். வீடியோ இவ்வளோ நாள் போடாமல் இருந்ததுக்கு ரொம்ப சாரி. அண்ட் ஆல்சோ thanks வீடியோவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்ததுக்கு. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸ் நம்ம கண்டினியூவாக இனிமேல் போட ஆரம்பிச்சிருவோம். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோஸை நீங்கள் உங்கள் ஸ்டோரிலையும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் பார்க்குறப்போ நமக்கு இன்னும் மோட்டிவேஷனாக வீடியோஸ் போடணும் அப்படின்னு தோணும். ஸோ இன்ஷால்லா நம்ம வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. கீழே கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்க.
அம்மா, ஆடு வாங்கிறதுக்கு எப்பம்மா போறோம்?
அட, நான் என்ன மடியிலையாடா ரூபாயை கட்டி வச்சுட்டு இருக்கிறேன்? உங்க வாப்பா கிட்ட கேட்டிக்கிறேன். அவ தந்த பிறகு தான் ஆடு வாங்க மாடு வாங்க என்ன வாங்கிட்டாலும் போக முடியும். இப்போதைக்கு ஆடு வாங்க போக முடியாது வாப்பா.
அம்மா, நீங்க தானம்மா சொன்னீங்க ஆடு வாங்குறதுக்கு அசர்ல போவோண்டு.
அட, நான் தான் சொன்னேன். இப்போ வாப்பா ரூபா அனுப்புனா தான் போக முடியும். ஆட்டுக்காரர் ரூபா கேட்பாரே, இப்போ நான் எங்கேயிருந்து கொண்டு கொடுப்பேன்?
அம்மா, வாப்சாட்ட வேணா ரூபா வாங்கிட்டு வாங்கலம்மா. அப்புறம் வாப்பா அனுப்பின அப்புறம் வேணா வாப்சா கொடுத்துருங்களேன் ரூபாயே.
கிளிப்பா உன் வாச்சாக்காரி இஸ்மாயில் நபியோட கதை தெரியும் தானே? எதுக்கு இந்த குர்பான் கொடுக்குறோன்னு தெரியுமா இல்லையா? இஸ்மாயில் நபியை அறுத்து பலியிடணும்னு சொல்லிட்டு கனவு கண்டதுனால இப்ராஹிம் நபி கொண்டுட்டு போன அறுத்து பலியிடத்துக்கு. அதான் அறுத்து பலியிடத்துக்கு கழுத்துல கத்திய வைக்கிறப்போ அல்ல ஆட்டை இறக்கி புள்ளைய பலியிடாதீங்க, ஆட்டை பலியிடுங்கன்னு நல்லா இறக்கி வச்சான். அந்த புள்ள பொறுமையா அல்லான்னு படுத்து கிடந்துச்சு அந்த ஆடு வர வரைக்கும். அவ்வளோ நம்பிக்கை அல்லா மேல. உங்க வாச்சா என்ன செய்வா தெரியுமா? ஆட்டெல்லாம் பலி கொடுக்க வேணா, உன் மவன் சும்மா தானே இருக்கிறான், உன் கழுத்துல கத்திய வைக்க சொல்வா.
அம்மா, அப்படிலாம் சொல்ல மாட்டோம்மா வாச்சா.
நொல்ல மாட்டா. நீ பிறந்த வீட்டுல வாய கோணி ஒடிச்சுக்கிட்டு போனவ தானே உங்க வாச்சா. கிளிப்பா சொல்லாம இருந்துகிட்டு ஆய் மண்டையும் பாரு. போடா, 12ஆம் கிளாஸ் தானே படிக்கிற வழியை பாரு. இங்கேயே உலாவிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காத கையிலையும் கால்லையும் போ.
சரிம்மா, நீ போப்போன்னு விரட்டு. அதுக்கப்புறம் ஆடு வாங்க கூப்பிடுவாள்ல, அப்போ பாத்துக்கறேன். வாச்சா அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம்.
அடே கெட்டுருவான். வாச்சா எங்கடா நின்றுட்டீண்டா? முதல்ல சொல்லி தொலைய மாட்டியாடா? மடியே பாலப்பவா காதுல விழுந்துச்சுன்னு இனிய வச்சு வைக்க மாட்டாவடா. கொண்டைய பிடிச்சி ஆஞ்சி போட்டுருவாடா உங்க வாப்பா கரெக்டா சொல்லி. எங்கடா நிக்கிறா?
எனக்கா சாக்கு குடிக்கிறியோ கூட்டு போக மாட்டேன்டு. உம்மா சாக்குடு, மாமன் ராக்குடு.
அட கெட்டுருவான், எங்கடா நிக்கிறா? வாச்சா சொல்ல புரியடா. அடே இஸ்மாயில் நபி கழுத்துல கத்தி வைக்கிறப்ப கூட பொறுமையா இருந்துச்சு அந்த புள்ள. இங்க பாரு, நம்ம அறுத்த கைக்கு உப்பு கேட்டா கூட தர மாட்டேங்குது. நான் வாய் அடிச்சுட்டு போறானுவோ. கிழவி எந்த எலி பொந்துக்குள்ளேருந்து எட்டி பாப்பான்னு வேற தெரியல. திக்கு திக்கு நிக்குது உடம்பே. நகத்தை வெட்டுறதுக்கு பதிலா கையை வெட்டி போட்டுருவோம் போல இருக்குது. என்ன அபிக்குட்டி தன்னை மச்ச மாதிரி தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கிறியா? அடியா நீ வேற, நகத்தையெல்லாம் வெட்டணும் முடியும். இன்னைக்கு தாண்டி கடைசி நாள். நகத்தை வெட்டணும், முடிய சரைக்கணும், எல்லாம் சரைச்சிட்டீங்களா நீங்கெல்லாம்? யார் குர்பானிக்கு சேர்ந்துக்கிறாவோ அவ தானே வெட்டணும். நாங்கெல்லாம் எதுக்கு வெட்டிக்கிட்டு? மருமவ சேர்ந்துக்கிறோம், அவ வெட்டிக்கிருவோம். நாங்கெல்லாம் சேரையிலம்மா. வீட்டுக்கு ஒரு ஆள் சேர்ந்தா போதும் தானே.
ஆமா, அதுவும் சரிதான். நான் சேர்ந்துக்கிறேன். அடியா, என் மாமி கறி எங்கேயாவது பாத்தியோடி இங்கனக்குள்ள வர வழியில? மாப்பாங்க உங்க மாமியா நொங்கு பால் கடைக்கிட்டு நின்று நொங்கு பால்லாம் குடிச்சிட்டு இருந்தா அவ எங்க இங்கே இருக்கிறா? அடி கெட்டுவா, சுகரையும் கூட வச்சுக்கிட்டு சுகர் இறங்க மாட்டேங்குதுமா, என்னான்னு தெரியல. என்ன போய் போய் நொங்கு பாலை குடிச்சிட்டு வந்தா என்னாண்டி இறங்கும் இவளுக்கு? அம்மாடி, நமக்கு ஒரு சொட்டு கொண்டு வர மாட்டா. நான் இப்ப அசல்ல குர்பான் ஆடு பார்க்க போகணும்னு சொல்லிக்கிறேன். அவன் மவன்ட்ட ரூபா வந்தா சொல்லுங்கன்னு ஒரு சத்தம் மூச்சு இல்ல. ரூபா வந்திக்கும் போல, அதான் தூக்கிட்டு நொங்கு பால் குடிக்க போனவோ இன்னும் என்னென்னத்தை குடிச்சிட்டு வந்தாவோ என்னென்னத்தை கட்டிட்டு வந்தாவோ தெரியல. அடி மச்சி, கூரட்ட மாட்டேன். என்ன தொன்ன கருவாடை வாங்கிட்டு குச்சி கருவாடை தூக்கி போட்டு வந்துட்டா? அங்கே நான் கொண்டுட்டு வரேன். உனக்கு மானாமா துட்டு மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆங்க பத்தில எல்லாத்தையும் கூரட்ட மாட்டேன் கூரட்ட மாட்டேன்னு சொல்லி நானே ஒரு கூரட்ட மாட்டையா போயிட்டேன். நாங்க ஒரே மறதியா இருக்குதுங்க. பாறை கொண்ட எதை எங்க வாங்கினேன் எங்க வச்சேன்னு இல்லை. பாருங்க, ஒன்ன கொண்டு வந்துட்டு ஒன்ன தூக்கி போட்டு வந்துக்கிறேன். அடியா என்னடி இது, உங்களுக்கு மட்டும் கருவாடு வாங்கிட்டு வந்துக்கல, இது எனக்கு ரெண்டு துண்டு கருவாடு வாங்கிட்டு வந்தா என்ன குறைஞ்சா போயிருவா? சொல்லி தொலைய மாட்டியாடி மை பத்மா. நாங்க நீங்கெல்லாம் பெரிய ஆட்கள், சேர்மன கிர்மனா இடி அங்கே நீங்க நிறைய லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் ரூபா வருது. அவங்க மாமிக்காரி அவையோ மாப்பிள்ளை எல்லாம் பெரிய இடமா இருக்கிறியலே, நீங்கெல்லாம் என்னத்த கருவாடையே திங்க போறியா, சீலா மீன் துண்டையே வாங்கி திம்பியோன்னு பார்த்தேன். அதனால தான் நாங்க கூப்பிடலம்மா. அம்மா வாங்கம்மா, சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்காதுங்க. இங்கே ஈர மண்ணும் இடி சாம்பலும் இல்லை, சும்மா போட்டு சொல்லிக்கிட்டு ஒரு மண்ணும் கிடையாது. எனக்கு ஒரு ரெண்டு துண்டு வாங்கிட்டு வந்தா என்ன? இப்போ மீன் வாங்குற விலையிலேயாடி இருக்குது. ஒரு மீன் ஒழுங்கா வாரதில்லை. அப்படியே வந்தாலும் பாறை கொண்ட விலையா இருக்குதுமா. அப்படியே இவ்வளோ விலைக்கலாமா நம்ம என்னைக்காவது வாங்கிக்கிறோமா? மீன் பிடி தலைக்கால ஈர வரைக்கும் அப்படித்தானங்க இங்க அம்பியாத் மலத்தா. என்னங்க நீங்க தெரியாத மாதிரி சொல்றியா? மாடி, இந்த மீன் பிடி தடக்கால எப்போ முடியும்னு தெரியல. ஒரு ஆசை கொண்டு ஒரு மீன் ஒரு ஆள் உணத்தையா திங்க முடியுதா? என்ன விலை விற்கிது காய்கறி? என்ன ஆடு மாடு மாதிரி எவ்வளோ நாள் தான் திங்கடி. கறியும் கொண்டாலும் ரொம்ப இறங்கவும் மாட்டேங்குது கறி. என்னத்தை போட்டு பெருசு சிறுசெல்லாம் எவ்வளோ தான் திங்கா. சரி, அஞ்சு நாள் வந்ததோட இது கொஞ்ச நாளைக்கு ஓடும். அது வரைக்கும் என்னங்க நீங்க பெரிய ஆள்லாங்க, ஒரு போனை போட்ட கொம்புத்துறையிலேருந்து கொண்டு வந்து மீனை தந்துட்டு போயிட மாட்டானுவோ?
அம்மா உங்களாலே என்னம்மா பார்க்கவே முடியலையம்மா, ரொம்ப பிஸியாகிறீங்கள, கையிலேயே பிடிக்க முடியலையே, ஆட்களை பறந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இது.
அடி நெட்டச்சி, உன்னை தாண்டி கண்ணில் பிடிச்சாக்ல இருந்துச்சு. உன்னைய தாண்டி நினைச்சுக்கிட்டே இருந்தேன் போன இடத்துல எல்லாம்.
ஆமா ஒத்தரோசா கண்ணில் பிடிச்சாப்பிளைக்கும் மூக்கில் பிடிச்சாப்பிளைக்கும் எல்லாத்துலேயும் பிடிச்சாப்பிளைக்கும். உங்களுக்கு கேரளா வரைக்கும் போனில்ல, ஒரு சிப்ஸ் பாக்கெட் உண்டுமா, ஒரு சின்ன பண்ணை உண்டுமா, ஒரு ஹல்வா உண்டுமா? ஒன்றும் கிடையாது. பாசம்னு வாயில தான் எல்லாம் வடை சுடுறது, கை இளவீராது இங்கேருந்து இங்கே மாடி.
அடி என்னடி இப்படி சொல்லிட்டா? நான் உனக்கு அன்னைக்கு ஒரு துண்டு அல்வா கொடுத்து விடதானடி செஞ்சேன். கொஞ்சமோ நஞ்சமோ நம்ம பயந்து திண்டாதான் நல்லது.
நான் மெய்பாத் மலாத்தாவெல்லாம் சொல்லல. மெய்பாத் மலாத்தா என்னண்டாலும் வாயில போட முன்னாடி பிச்சு தந்துட்டு தான் தருவோம், நல்ல மனசு. நான் அந்த ஒத்த ரோசாவை தான் சொன்னேன். பாசம் பாசம் வேஷம் போடுவா. ஒரு பண்டம் அதில் தான் தெரியும். ஒரு சாமான், ஒரு சின்ன சாமான் நம்மளை நினைவச்சு வாங்கிட்டு வந்திக்கிறாளேன்னு. நீங்கள் தந்ததை எங்கே கொண்டு நடஞ்சிட போகுது?
காக்கனடி ஒரு சிப்ஸ் கொடுத்துப்பியா நினைச்சேன். அது சின்ன சின்ன பண்டத்துல என்னங்க நிறைஞ்சிரவாங்க போகுது. ஒரு பாசம் தானங்க, இதுல என்ன இருக்குதுங்க?
நீ பாத்மா மண்ணா போவா, ஒரு வார்த்தை சொல்லலையே இவளுக்கு வாங்கிக்கிறேன் கொள்றேன்னு சொல்லி தொலைஞ்சிதான் நானும் வாங்கி கொடுத்திருப்பேன். வாழ்க்கை ஃபுல்லா இதையே சொல்லி காட்டி தொலைவாவே, அதை நினைச்சாதான் ஒரே துயரமா இது.
என்ன அபிக்குட்டி பேக் பேக்குன்னு முழிச்சிட்டு உட்காந்துட்டு என்ன பச்சை பிள்ளை மாதிரி?
அடியா அந்த கூத்தை ஏன் கேட்குற? அந்த மூரி பொண்ணு துட்டை கொண்டுகிட்டு என் மாமிகாரி போயிட்டா பேசாம உங்க பால் குடிக்க. என் மாவன் அப்பறையா அந்த துயரத்தை கத்திக்கிட்டே கிடக்குறான். அடியா வாடு வாங்க போகணுண்டியா, வாமா வாமா வாமாண்டு எங்க போக சொல்றா? இப்ப எங்க போய் ஆட்டை வாங்கணும்னு தெரியல. குளக்கடை பஜார்ல தாண்டி போய் பார்க்கணும். எங்க யாரை கூட்டு போவோம் என்ன செய்யும்னு தெரியாம குழம்பி நிக்கிறேன்டி.
என்ன அபிக்குட்டி இதுக்கா வருத்தப்பட்டு கிடக்குறியா? உங்க தோழி செயலாத்மா உங்களை தான் தேடிட்டு கிடந்தோம், கண்ணிலேயே காண முடியலையே கண்ணிலேயே காண முடியலையேன்ட்டு. அவ இன்னைக்கு ஆடு வாங்குறதுக்கு தான் போறதுக்கு நின்றோம். வேணா அவளுக்கு ஃபோன் அடிச்சுட்டு வேணா ஒன்னா போய் பார்ப்போம். வா ஆடு என்னென்ன விலையில விற்குதுன்னு எங்கம்மா சொல்லிட்டே இருந்தா. சதான் குர்பானிக்குள்ள ஆடை இப்பவுமே வாங்கி போட்டாதான் விலை கொஞ்சம் சல்லிஸாக கிடைக்குங்க. கொஞ்சம் லேட்டாக லேட்டாக போனா விலை தாறுமாறா விற்கும். அதான் பார்க்குறேன்.
அடியா அப்படியே நட்டுச்சியா? அடியே எத்தனை நாள் சென்று பார்த்தாலும் இந்த வழி செயலாத்மா செயலாத்மா அவளைத்தான் பார்க்கணும்டி. என்னம்மா ஊட்ட விட்டு வரலையேடி. அவ வீட்டுல அடைஞ்சு கிடந்ததுக்கு இந்நேரம் 10 மாசம் புள்ள உண்டாயிருந்தாலும் இந்நேரம் பிள்ளைய பெற்று அந்த பிள்ளைக்கு சுண்ண துட்டு பேர் வச்சு பாலடி. மனசி போங்க, நீ சுண்ண தூட்டு பேர் வச்சு போனதான் நினைவு வருதுங்க. வைதா மாமி வீட்டுல அரசா அன்னைக்கு பிள்ளைக்கு பேர் விடுறாளுங்க.
சுண்ணத்தும் விடுறோன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அடி உன்னுமாடி பேர் விடாம கிடக்குறாளோ அந்த பிள்ளைய கிளம்பி வந்து அம்மா எனக்கு என்ன பேருன்னு கேட்டுரும். அது வரைக்கும் பேர் விடாம வச்சுக்கிட்டு பாலோடைய. அப்போ சுண்ணத்தை விட்டா எல்லாத்தையும் ஒரே நேரத்துல முடிச்சு ஒரே நாசால முடிச்சாலும் முடிச்சிடுவா வைதா மட்டை. நம்பி தொலையவும் முடியாது. சரி எங்களையெல்லாம் கூட்டு வரலாமா, நீங்க போயிட்டு வாங்க சிறப்பா. என்னங்க அவங்கள கூட்டு வரலன்னு சொல்லிட்டியா? நாளை பின்ன நீங்க தான் சம்மந்தி ஆக போறியா? அதுக்கப்புறம் என்னங்க கூப்பிடாம இப்பாளா? அது அந்த பிள்ளையோட அம்மா என் சம்மந்தி உங்களை தேடிட்டு தான் இருந்தோம். அவளை எங்கே அந்த மனசையே கூப்பிடணும் கூப்பிடணும் என்று நம்பர் கூட வாங்கினான். அம்மா பா, என்னமோ ஏன் மவனுக்கு சம்மந்தம் எடுக்கிற மாதிரி சொல்ற? போமா போமா, அதான் ஓ என்ன செய்வாளோ ஓ பாத்துக்குருவோமா. என் நம்பரையே வாங்கினாலோ? சரி கூப்பிட்டா அந்த மனசே நல்ல மனசே தான், அவன் முகத்துக்காக நான் வருவேன். ஆனா இந்த மட்டும் வைத காலம் மாடி மாடி அந்த பக்கம் நம்ம தலை வச்சு கூட படுக்க மாட்டோம். சரி எல்லாம் ஜாதான் ஆண்டாண்டு காலமா நகை வெட்டிட்டு இருக்கிறீ, இன்னுமா உங்க 10 விரலுக்கு நகை வெட்டி முடியலம்மா? இங்க கையில பத்து காலில் பத்து தானங்க இருக்குது. பறந்து அடிச்சு எல்லா பக்கமும் செதறி கிடக்குது. நகத்தை வெட்டி போடுறேன்ட்டு வாங்க போய் வெட்டி குழிய தோண்டி போய் புதைங்க. ஆமா போ, இடுமா நீ குழிய தோண்டி புதைச்சிக்கிட்டீங்களா? அழகா கக்கூசுல தூக்கி போட்டோமா பேய் பிசாசு ஜின்னு சேர்த்தா எல்லாத்துக்கும் ஹராம், மண்ணுக்கு மட்டும் ஹலால் நல்லா கால் போட்டு தண்ணி அடிச்சு விட்டு பீட்டிக்க வேண்டியதான்.
<laughs>
என்னங்க அலிமலத்தா பயமா இருங்க, யாராவது பீச்சில் என்ன பார்த்து வீட்டில் சொல்லி கொடுத்துடக்கூடாதுங்க. அடி சும்மா இருடி, அந்த cookie and cream ice cream ஒன்னேன்னு வாங்கி தின்ட்டு அல்லான்னு ஓடிரும்.
சரி வாங்கோ, டக்குன்னு வாங்கி தின்ட்டு வீட்டுக்கு நடைய கட்டுவோம். அடி முகத்தை இழுத்து மூடிக்கடி. அவ அவ நடராத்திரிலே வந்து வாங்கி தின்ட்டு போறா, நீ பட்ட பகல்ல வர்றதுக்கே எந்த வரத்து வாரா. சரி சரி நான் மூடிக்கிறேன். நம்ம வந்து 3 ஐஸ்கிரீமாக வாங்கிட்டு ஆளுக்கு ஒன்றரை ஒன்றரை ஷேர் பண்ணிப்போமா? சரிடி சரிடி, வர்றப்போ மாட்டேன் மாட்டேன்டா, இப்போ வந்தோன்னு 3ஆ கேட்குற. அலிமலத்தா ஐஸ்கிரீம் பிடிக்காத ஆள் ஒன்றுமாங்க. ஓகே ஓகே வாங்கி தரேன். சரி ஓகே, இந்த வீடியோவை இப்போ இதோட முடிச்சுக்கிறோம். கீழே லைக் போடுங்க, கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க, ஸ்டேட்டஸில் வைங்க. நிறைய வியூஸ் போகிறப்ப அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரமாக வந்துடும். ஓகேவா?